வருஷ வாழ்க்கையும் அவன் தொலைச்சிட்ட மாதிரி தான் அது. தொலைச்சிட்டான்னே தான் அர்த்தம். ஏன்னா அதில் தான் தேவையில்லாத மான அவமானங்கள், நல்லது கெட்டது, காதல் ஒட்டுலசுக்கு என்னென்னலாம் உண்டோ எல்லாமே அப்போ தான் வந்து போகும். தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாசல், தனக்குன்னு ஒரு விஷயம்லாம் இந்த 18 வருஷம் கழித்து தான் சில பேருக்கு அமையும். சொத்து ஏமாத்துறது, சொத்து போனது எல்லாமே அதில் அடங்கக்கூடியதாக இருக்கும். இப்படியெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுலேயும் இப்போ நீங்கள் படுற பாடு அப்படின்னு சொன்னால் அதிகம். இப்போ வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி வேலை இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க. இதே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து எத்தனை பேருக்கு வேலை இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறவங்களாம் இருக்கீங்க. வேலை வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் கொடுத்துட்டாங்க, லெட்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க, வேலை மாறணும். ஸோ அந்த மாதிரியான சில சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்கீங்க. இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் நிறையா இருந்துட்டு தான் இருக்குது கன்னிராசி பொறுத்தளவுக்கு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பணப்பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஒரு கடன் அடைச்சா ஒரு கடன் அடையுது. ஒரு விஷயம், ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆனால் இரு, கொஞ்ச நேரம் இரு, அடுத்த ப்ராப்ளத்தை உடனே கொடுக்காத, நான் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. வேலை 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 வேலைன்னு உட்காந்து வேலையிலேயே